வணக்கம். இந்த கண்டென்ட்டுக்கு நான் வீரியமில்லாத விழுதுகள் அப்படின்னு தான் தலைப்பு வச்சுருக்கேன். ஏன் தெரியுமா? ஒரு ஆலமரத்துக்கு விழுதுகள் தான் துணையாக நிற்கும்னு சொல்லுவாங்க. அந்த விழுதுகள் மண்ணில் தோன்றி மண்ணில் வேரூன்றி தன்னை வலுப்படுத்திக்கிட்டு தன்னை உருவாக்கிய ஆலமரத்துக்கு கடைசி வரைக்கும் காவலாக இருக்கும். ஆனால் அந்த விழுதுகள் தானே சுருட்டிக்கிட்டு மண்ணில் ஊனாமல் சுருங்கி போய் அந்த மரத்துக்கு உதவிகரமாக இல்லைன்னா அந்த ஆலமரம் விழுந்துடும். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் ரொம்ப ஆலமரங்கள் விழுந்து கிடக்கு. அந்த விழுந்து கிடக்கும் இடத்தின் பெயர் தான் முதியோர் இல்லம். ஆமாங்க, எங்கே பார்த்தாலும் முதியோர் இல்லம் அப்படியே முளைச்சிக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு முதியோர் இல்லத்துலேயும் இருபது பேர், முப்பது பேர், ஏன் சில இடத்துல ஐம்பது பேர் கூட இருக்கிறாங்க. ஆண்கள், பெண்கள், இவங்கெல்லாம் எங்கேருந்து வந்தாங்க புரியலை. வானத்துலேருந்து வந்தாங்களா இல்லை காட்டிலேருந்து வந்தாங்களா சொல்லுங்கள். இவங்களை வளர்த்து ஆளாக்கி வளர்த்தி விட்டு அவங்களுடைய பிள்ளைங்க இருக்காங்களா, அவங்க கொண்டாந்து விட்டுருக்காங்க. ஆமாங்க, பத்து மாதம் சுமந்து அவங்கள பெற்று இரவு பகல் பாராமல் கண் விழித்து பாலூட்டி சோறுட்டி தோல்லையும் மார்புலையும் போட்டு வளர்த்து அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்குன்னு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு குடும்பத்தையும் உருவாக்கி கொடுத்த தன்னுடைய தாய் தகப்பனை கடைசியாக கொண்டாந்து அவங்க விடுற இடம் இந்த முதியோர் இல்லம். நீங்கள் அவங்க நிம்மதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்கள போல சக நண்பர்கள் அவங்களுக்கு இருக்கலாம், அவங்ககிட்ட பேசி அவங்க மனசை ஆறுதல் படுத்திக்கலாம். ஆனாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு ரம்பம், ஒரு வாள் இருந்து அறுத்துக்கிட்டே இருக்கும். தான் வளர்த்த பிள்ளை, தன்னுடைய பேர பிள்ளைகள், தன் குடும்பம், தன் வா தான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாத்தையும் நினைக்கும் பொழுதெல்லாம் அப்படியே எரிமலையாக அவங்க மனசில் ஒரு பெரிய பூகம்பம் ஏற்படுங்க. பாவங்க அவங்க. நான் இந்த வீடியோ பார்த்துருக்கேன். இந்த வீடியோவில் சில காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தன்னுடைய தாயை எட்டி உதைக்கிறான். அந்த பொம்பளை ரோட்டில் போய் சுருண்டு விழுந்து கிடக்கு. ஒருத்தன் குழியை நோண்டி உள்ளே தூக்கி போடுறான். இன்னும் ஒருத்தன் ஆற்றுல தண்ணியில் ஓட்ட தண்ணியில் தூக்கி போடுறான். ஒருத்தனை பாருங்க, பைக்கில் அப்பா அம்மாவை அழைச்சிட்டு வந்து ஒரு பைபாஸ் ரோட்டில் யாருமே இல்லாத இடத்துல இறக்கி விட்டுட்டு துணிமணியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் பாட்டு போய்கிட்டே இருக்கான். அவங்க வயிற்றுலையும் மார்பிலையும் அடிச்சுட்டு அழுவுற காட்சியை பார்க்கும் பொழுது ரொம்ப மனவேதனையாக இருக்குது.
இவங்களாம் என்ன பாவம் செஞ்சாங்க சொல்லுங்கள்? என்ன பாவம் செஞ்சாங்க? இவங்க தனக்குன்னு வாழ்ந்திருந்தால் எப்படியோ வாழ்ந்திருக்கலாம் இல்லையா? பிள்ளைங்களுக்காகவும் அவங்களோட சந்ததிக்காகவும் தானே வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணாமா? என்ன செஞ்சிட போகிறீங்க? ஆ, வீட்டில் ஒரு ஓரமாக இடம் கொடுக்க போகிறீங்க, ரெண்டு வேளை சோறு போட போகிறீங்க, இல்லை ஒரு வேளை சோறு போட போகிறீங்க, என்னைக்காவது ஒரு துணிமணி எடுக்க போகிறீங்க, அவ்வளோதானே. அவங்களால என்ன கஷ்டம் உங்களுக்கு? அவங்க வாழ்ந்த இடம், அவங்க வந்து அதிகாரம் செலுத்திய இடம், சில நேரங்களில் தவறுகளை சுட்டி காட்டுவாங்க, சில நேரத்தை திருத்தணும்னு நினைப்பாங்க. அது செய்கிறது தவறு தான், இருந்தாலும் அவங்களுடைய மனசு கேட்காம அந்த மாதிரி செய்கிறது பழக்கம்தான். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும். உங்கள் ஒய்ஃப் அனுசரித்து போகணும்னா எடுத்து சொல்லணும், அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும். அவங்களுடைய நிம்மதிக்காக பெற்றவங்களுடைய நிம்மதியை இழக்கிறதுல எந்த வகையிலும் நியாயமே கிடையாதுங்க. ஆமாம், ஒரு ட்ரிப்பு எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சாவது வருஷம் பிறந்த நாளைக்கு முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம். பிரியாணி தான் கொடுத்தோம். அப்போ எல்லாருமே சாப்பிட்டாங்க, மகிழ்ச்சியோடு வாழ்த்துனாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் பாருங்கள், ஒரு அம்மா மட்டும் டேபிள் மேலே கையை வச்சுக்கிட்டு கன்னத்தில் வச்சுக்கிட்டு அப்படியே குனிஞ்சிட்டே இருந்தாங்க. நான் பார்த்துட்டு கிட்டக்க போய் ஏம்மா சாப்பிட்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவங்க அப்படியே முகத்தை திரும்பிட்டாங்கப்பா, நிமிந்தாங்கல்ல, அப்படியே அவங்க மா கண்ணுலேருந்து தண்ணி தார தாரையாக ஊற்றுனுச்சு. எனக்கு மனசு கஷ்டமாக போச்சு. ஏம்மா அழுறீங்கன்னு கேட்டேன். உங்கள் அம்மாவுக்கு நீ சாப்பாடு போட்டு கொண்டாடுற, ஆனால் எனக்கு மூணு பிள்ளைங்கப்பா, என் நிலமையை பார்த்தியான்னாங்க. எனக்கு அப்போ மனசு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. ஒருவேளை சாப்பாடு போடுறோங்கிற பேரில் சில பேருடைய மனசை நம்ம உடைச்சிடுறோமோ அப்படின்னு கூட நான் நினச்சேன். அதுக்கப்புறமெல்லாம் முதியோர் இல்லத்துக்கு ஏதாவது பணம்லாம் கொடுத்துற வழியாக சாப்பாடு போய் நேரடியாக போகிறது கிடையாது. அந்த மாதிரி அந்த அம்மாவை தேர்த்த ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன். ஆனால் ஒன்று சொல்கிறாங்க, பெற்றவங்களை முதியோர்களை எவன் ஒருத்தன் அனாதை இல்லத்தில் விடுறானோ அவனும் விளங்க மாட்டான், அவன் குடும்பமும் விளங்காது, அவன் சந்ததியும் விளங்காது. உங்கள் மனைவிகளுக்காக உங்கள் பெற்றவர்களை அனாதையாக விட்டுட்டீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைகளால் நீங்கள் அனாதையாக்கப்படுவீர்கள் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருபத்தஞ்சி வருஷமாக வளர்த்த ஆளாக்குன அம்மாவை நேத்தி வந்த மனைவிக்காக ஆ கொண்டு அனாதை இல்லத்தில் விடுறீங்களா? இது ஏதாவது மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? யோசனை பண்ணி பாருங்கள். அது இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைங்க, நான் கல்யாணம் பண்ணால் மாமியார் மாமனார் கூடவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற கண்டிஷனோடயே வராங்க. நாளைக்கு உங்களுக்கு வாய் வயிற்று வலியை வாய் வலின்னா உங்களுக்கு தண்ணி கொடுக்க, உங்களை உங்களை அனுசரிக்க, உங்களை மடி மீது சாட்சிக்க யாருங்க இருக்கா? அவங்க தானே பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்க போகிறாங்க. நினச்சி பாருங்கள். உங்கள் அப்பா அம்மாவை, அம்மாடி உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மாவை உங்கள் அண்ணனை தம்பியை கொண்டு அனாதை இல்லத்தில் விட்டுட்டா நீங்கள் ஒத்துக்குவீங்களா? உங்கள் மனசு எவ்வளோ பத பதைக்கும். அதே மாதிரி தான் இவங்களும் ஒரு அம்மா ஒரு அப்பா, அந்த மாதிரி தான் நீங்களும் நினச்சி அவங்கள்ட்ட அனுசரித்து போகணும். கொஞ்ச நாள் எவ்வளோ நாள் வாழ்ந்துட போகிறாங்க? சீக்கிரமே போய் சேர போகிறாங்க. அது வரைக்கும் அனுசரிக்கக்கூடாதா? ப்ளீஸ் தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், யாரும் உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை முதியோர் இல்லத்தை கொண்டு விடாதீங்க. அப்படி விட்டீங்கன்னா நம்மளோட வம்சம் விளங்காது, நிச்சயமாக விளங்காது. நன்றி, வணக்கம்.